உலகெங்கும் வாழும் மகர ராசி அன்பர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேர்ந்த பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு மகர ராசி அன்பர்களுக்கு குரு பார்வையில் வரக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னாவே உழைத்து உழைத்து வாழ்க்கையை இழந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். உழைச்சி கடைசியில் ஒன்றும் இல்லாமல் இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். நிறைய பேருக்கு பணம் வீண் விரயமாக நிறைய போயிருக்கும், நிறைய நஷ்டங்கள், குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள். இந்த பணம் போனால் கூட பரவாயில்ல சார், குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் நடந்துருச்சு. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் பெரிய லெவலில் ஒரு ஏமாற்றம், நஷ்டம், ஷேர் மார்க்கெட்டில் பணம் போயிடுச்சு, நான் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணேன், அந்த இடம் பார்த்திங்கன்னா கடைசியில் அது நஷ்டமாக போச்சு, நான் ஒருத்தருக்கு உதவியாக பணம் கொடுத்தேன், அது வே வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு இருக்குது. இந்த மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் uthradam, thiruvonam, avittam நட்சத்திர அன்பர்கள். உழைப்புக்கு பேர் போன ராசி இந்த மகர ராசி. இரவு பகல் பார்க்காமல் நான் உழைக்கிறேன், ஆனால் உழைச்சதெல்லாம் என்கிட்ட இல்லையே, கடவுளுக்கு வந்து கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லையா, மற்றவங்களாம் உழைக்காமல் சம்பாதிச்சிட்ருக்காங்க, நான் அவ்வளோ உழைப்பும் போட்டும் இன்றைக்கி ஒன்றும் இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு வருத்தப்படக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். அந்த வருத்தப்படக்கூடிய காலம்லாம் போயிடுச்சு, கவலைப்படாதீங்க. நேரம் சரியில்லை, அவ்வளோதான். உங்களுடைய உழைப்பு எப்போவுமே வீண் போகாது. உங்கள் உழைப்புக்கான ஊதியம் கண்டிப்பாக கிடைச்சே தீரும். ஏன்னா இந்த மகர ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய ராசி. அவர் தான் சார் எங்களை டார்ச்சர் பண்ணிட்டார், அவரால் தான் சார் இவ்வளோ பிரச்சனையுமே. இந்த ஏழரை சனின்னு எப்போ ஆரம்பிச்சதோ தொழிலில் பிரச்சனை நிறைய வந்துச்சு சார். கோர்ட்டு கேஸு, கடன் கட்ட முடியல, வாங்கினவங்களுக்கு காசு கொடுக்க முடியல, கடன் வாங்கினவங்களுக்கு திருப்பி வட்டி கட்ட முடியல. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாமே ப்ராப்பராக போயிட்டு இருந்தது. அந்த ஏழரை சனி எப்போ வந்துச்சோ அதுலேருந்து பெரிய பிரச்சனை மாட்டிகிட்டு இருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா சுகர் வந்துருச்சு, பிபி வந்துருச்சு, இதனால் பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சிட்ருக்கேன், நிம்மதியே இல்லை. நிறைய கோவிலுக்கெலாம் போக சொன்னாங்க, எல்லா கோவிலுக்கும் போனேன், ஆனாலும் அதுலேருந்து ஒரு நிவர்த்தி வரலை அப்படின்னு வருத்தப்படக்கூடியவர்கள் மகர ராசி என்பவர்கள். அந்த மகர ராசி என்பவர்களுக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு இருக்கார். அவருடைய பார்வை உங்கள் ராசியில் வரக்கூடிய சூரிய பகவான் மேலே விழப்போகுது.
இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய திடீர் அதிர்ஷ்டத்தை, திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான். அப்போ திடீர் அதிர்ஷ்டம் ஏதாவது வந்துருமா சார், புதையல் கிடச்சிருமா சார், லாட்ரி அடிச்சிருமா சார் அப்படிலாம் நிறைய பேர் யோசிச்சுப்பீங்க. அதெல்லாம் கிடைக்கும். ஆனால் அதை விட உங்களுக்கு உழைப்புக்கான ஊதியம் கிடைக்கும். நீங்கள் சொன்னீங்க பாருங்கள் சார், அது கிடைச்சா போதும் சார், எனக்கு வேறு எதுவுமே தேவையில்லை சார், நான் அப்படி என்னுடைய உழைப்பை என்னுடைய நாலேஜை அவ்வளோ போட்டிருக்கேன், எனக்கு தொழிலில் சில வாய்ப்புகள் வந்தால் போதும், பணம் வர வேண்டியிருக்கு அது வந்தால் போதும், கடன் கேட்டிருக்கேன் சார், அந்த கடன் வரல, அந்த கடன் கிடைச்சா கூட வாழ்க்கையில் முன்னேறிடுவேன் சொல்லக்கூடியவர்களுக்கு தான் அந்த பதிவு. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில் பணம் வரப்போகுது. உங்களை நீண்ட காலமாக நீங்கள் தொடர்பில் இல்லாத ஒருவர் உங்களுக்கு உதவ போகிறார். அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு வகையில் ஒரு மேஜிக் மாதிரி நடக்க போகுது. மேஜிக்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை சார், ஏன்னா அந்தளவு கஷ்டப்பட்டேன். ஒரு வாழ்க்கையில் எப்போவுமே ஒரு நல்லது நடக்குதுன்னா மேஜிக்கால தான் நடக்குது. அந்த மேஜிக்கை, அந்த அதிசயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கிரகங்களுக்கு எப்போவுமே உண்டு. அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் கஷ்டப்படுறது இல்லை, ஏதோ ஒரு நிலையில் வாழ்க்கையில் ஒரு உயரத்துக்கு வராங்க. இல்லை சார் அப்படி தான் சொல்கிறீங்க, பத்து வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இருபது வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய மகர ராசி என்பரெல்லாம் இருப்பீங்க. அதுக்கெல்லாம் காரணம் உங்கள் ஜாதகத்திற்குரிய தசா புத்தி. நிறைய மகர ராசி என்பதற்கு ராகு தசை, குரு தசை, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சனி தசை மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துருக்கும். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் ஆறில் இருப்பார், எட்டில் இருப்பார், இல்லை பன்னெண்டில் இருப்பார், இந்த மாதிரிலாம் இருக்குது. அவங்களாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துக்குங்க, என்ன பண்ணலாம், என்ன செய்யக்கூடாது, எந்த தொழில் செஞ்சால் நல்லது, வேலைக்கு போகிறது நல்லதா, வெளியூர் போகிறது நல்லதா, வெளிநாடு போகிறது நல்லதா. ஏன்னா எதையுமே செய்ய முடியாமல் உட்காந்துருக்கீங்க, அதான் நிதர்சனமான உண்மை. அதிலிருந்து ஒரு விடுதலையை இந்த குரு பகவானுடைய பார்வை சூரியன் மேலே விழுறதுனால வரகுன்ற ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து இருக்க போகுது. அதே போல் வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடி, வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அவங்களுக்கு எல்லாருக்குமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வரப்போகுது. நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் நல்ல வாய்ப்புகள் வரும். உங்களுக்கு திறமைக்கேற்ற, உங்கள் உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம் கிடைக்கும். இத்தனை நாள் நடக்கலை சார், இது நடந்துருமா அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜனவரி மாதத்துலேருந்து நடக்கும். அப்படி நடக்கலை அப்படின்னா ஜனவரி மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் வருகின்ற மார்ச் மாதத்துலேருந்து உங்களுக்கு பெரிய ரிசல்ட்டை கொடுத்துரும். ஆனால் இந்த மாதம் நீங்கள் எஃபர்ட் போடுங்க, தைரியமாக பண்ணுங்க.
அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. உங்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். நிறைய இடத்துல அப்ளை பண்ணுங்கள். வேலை இல்லாதவங்க நிறைய இடத்துல அப்ளை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேளுங்க. உங்களுக்கு யாரெல்லாம் தெரியல, யாரெல்லாம் பார்க்குறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃபோன் எடுத்துங்க, உங்கள் நம்பர் கான்டாக்ட் லிஸ்ட் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்குலாம் உங்கள் ரெசியூமே அனுப்புங்க. கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் உண்டு. அப்போ யாராவது ஒருத்தர் ஏதோ ஏதாவது ஒரு குரூப்பில் பார்த்து உங்களை வேலைக்கு கூப்பிடலாம். அதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கலாம், வெளியூரில் போய் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். அதற்கான முயற்சிகளை இந்த மகர ராசி என்பவர்கள் செய்யலாம். நிறைய பேருக்கு வெளிநாடு போகிறதுக்கான யோகம் வரும். ஆஃபீஸில் திடீர்னு கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இல்லை நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் நிறைய பேர் வெளிநாட்டில் இருப்பீங்க, அவங்களுக்கு வேறு கண்ட்ரி போகிறதுக்கான ஒரு சான்சஸ் இருக்குது. வேறு ஊர், அங்கேயே பக்கத்தில் ஏதாவது ஒரு ஸ்டேட் போய் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் வரும். அந்த மாதிரி ஏதாவது வந்தால் விட்டுறாதீங்க. உங்களுடைய வளர்ச்சி அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு இடமாற்றம் கண்டிப்பாக உறுதியாக உண்டு. அதை செஞ்சுக்கிட்டீங்கன்னாவே மகர ராசி என்பது ஜெயிச்சிருவீங்க. நீங்கள் இல்லை எனக்கு குழந்தை இருக்குது, மனைவி இருக்குது, எங்கள் அம்மா அப்பா இருக்காங்க, அதெல்லாம் யோசிச்சிங்கன்னா திருப்பி இதே கஷ்டம் தான் பட போகிறீங்க. ஏன்னா இந்த மகர ராசி என்பவர்கள் என்னென்னா, இந்த வீட்டில் இருக்கவங்க மேலே ரொம்ப அன்பு அதிகமாக இருக்கும். நம்ம உழைக்கணும், நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அவங்களாம் சந்தோஷமாக இருக்கணும், நம்ம உழைச்சி சா அவங்களுக்கு அவங்கள காப்பாற்றுவோம்னு நினைப்பீங்க. தப்பு கிடையாது. அதுக்காக நான் வெளியூர் போக மாட்டேன், வெளிநாடு போக மாட்டேன்னு சொன்னால் எந்த அளவுக்கு நியாயம் அது? அங்கே தான் பிரச்சனையே. நிறைய மகர ராசி என்பவர்கள் வாய்ப்பு வந்தும் அதை தவற விட்டவர்கள் மகர ராசி என்பவர்கள். அதனால தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. சார் திருப்பி எல்லாம் வாய்ப்பு வருமா, எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னு கேட்குறவங்களாம் இருப்பீங்க. நேரம் நல்லா இருந்தால் எல்லாத்துக்கும் வாய்ப்பு வரும். உங்களுடைய முயற்சியை போடுங்க, கேட்குற இடத்துல கேளுங்க, கண்டிப்பாக நடக்கும். அதே போல் மகர ராசியாக இருக்கீங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே வரக்கூடிய காலகட்டத்தில் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் பிரச்சனைகள் தீரும். வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு போயிருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்க நீங்கள் இடம் மாற்றம் பண்ணுங்கன்னு சொன்னோம் நம்ம முதல்ல. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உறுதியாக வேலை உண்டு. அங்கேயே ஒரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலாம் வந்திருக்கும். அந்த கடன் பிரச்சனைலாம் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு நம்ம இத்தனை வருஷமாக இருக்கோம், பிஆர் கிடைக்கலையே அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கும். எப்போ நம்ம நாட்டை விட்டு வெளில அனுப்பிச்சிருவாங்க, ஏன்னா அங்கே எலெக்ஷன் ஆகி வேறு ஒருத்தர் வந்துட்டார், செஞ்சுட்டார், அதை சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்க, அதுவே பயமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க சில பேர். எல்லா கண்ட்ரிலையும் இந்த பிரச்சனை இருக்குது. அது முக்கியமாக மகர ராசி அப்படின்னா யூஎஸில் நிறைய பேர் இருப்பீங்க, நிறைய துபாயில் இருப்பீங்க, நிறைய பேர் யூகேல இருப்பீங்க. அங்கே சூழ்நிலாம் மாறிட்டு இருக்குது சார், நம்ம திருப்பி வர வேண்டி வந்துருமோ, நம்ம இன்னும் சம்பாதிக்கலை, சம்பாதிச்சாவா திருப்பி வந்துடலாம், பிரச்சனை இல்லை, இதுக்கப்புறம் தான் சம்பாதிக்கணும் நான் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக அங்கேயே ஒரு பிஆர் ஸ்டேட்டஸ் கிடைக்கும், அங்கேயே ஒரு வாய்ப்பு கிடைக்கும், ஒரு நல்ல வீடு. இடம் மாற்றம் பண்ணுங்க, ஆனால் தயவுசெய்து பண்ணுங்க. அது எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, இடமே மாற முடியாதுன்னா கூட நீங்கள் முதல்ல மாறுங்க, மற்ற ஃபேமிலிலாம் அப்புறம் அப்படியே வைங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. நீங்கள் மாறிட்டீங்கன்னா எல்லாம் மாறிடும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம்.
திருமணத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும், சண்டை சச்சரவுகள் குறையும், சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு வரும். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தி ஆகிடும். அது திருமணம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இடம் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பூர்வீக சொத்து பிரச்சனை, எந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் இந்த மாதம் ஒரு முடிவுக்கு வரும். அதில் ஒரு வெற்றி கிடைக்கும், அதில் ஒரு வாய்ப்பு வரும், பூர்வீக சொத்து கிடைக்கும், அதற்கான சூழ்நிலைகள் உண்டு, அதற்கான முயற்சிகள் பண்ணலாம். நிறைய பேர் குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை வரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த இந்த ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி. நிறைய பேர் சொல்லுவாங்க தை பிறந்தால் வழி பிறக்கும். அந்த தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ராசியில் மகர ராசி என்பவர்கள் இருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கை அடுத்த நிலை செல்வதற்கு, உயர்வுக்கு போவதற்கான ஒரு ஆரம்ப மாதம் தான் ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்க போகுது. அதற்கான முயற்சிகள் மட்டும் நீங்கள் அதிகமாக செய்யுங்க. செஞ்சுட்டு தான் இருக்கீங்க, ஆனால் அந்த எஃபர்ட் போதாது. நீங்கள் ஸ்லோவாயிட்டீங்க. நீங்கள் வந்து என்ன எதுவுமே நடக்கலை சார், என்ன சார் நான் நான் ஒரு விஷயத்தை யோசிச்சே பல நாள் ஆகுது, ஒரு குழப்பமாகவே இருக்குது. அந்த குழப்பத்துலேருந்து வெளில வாங்க, எழுதுங்க, என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம். நாலு பேரை போய் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுங்க. வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு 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 கஷ்டம் கஷ்டம் பிரச்சனை பிரச்சனை அடைஞ்சு போய் உட்காந்துருக்கீங்க. வெளில வாங்க. வெளி உலகத்துக்கு வந்தீங்கன்னாவே உங்கள் பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிரும். முடிஞ்சால் காலைல எழுந்திரிச்சு ஜாக்கிங் போங்க, வாக்கிங் போங்க. அந்த காற்று பட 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 உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம், முன்னேற்றம் உறுதியாக உண்டு. அது முக்கியமாக மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு பிரச்சனையிலிருந்து, அது வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை உங்கள் மனசில் அரிச்சிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை, மனசு உங்கள் கஷ்டப்படுத்திட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை ஒரு நிவர்த்தி, ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு ஆரம்ப மாதம் தான் இந்த தை மாதம். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் நல்ல கிரகங்கள் இருக்குன்னா நம்ம சொன்ன பலனை விட நிறைய நடக்கும். அதேமாதிரி முக்கியமாக நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தசாபுத்தியை பார்த்துக்குங்க. அந்த தசாபுத்தி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை செய்யும். கோச்சாரமும் சரியில்லை, தசாபுத்தியும் சரியில்லாத போது தான் நிறைய பாதிக்கப்பட்டாங்க. நிறைய மகராசி அன்பர்கள் இதை பார்ப்பீங்க. சில பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இல்லாமல் கூட இருக்கலாம். அது காரணம் உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருக்குது, நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செஞ்சுட்டீங்க. யாரெல்லாம் அதை தவறுனாங்களோ, அதெல்லாம் நடக்கலையோ அவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை. அட்லீஸ்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். யார் மகராசியார் கஷ்டப்படுறவங்களுக்கு அவங்கெல்லாம் பார்த்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டோம். அதேமாதிரி பக்கத்தில் ஏதாவது ஒரு ஜோசியர் இருந்தால் என்ன மாதிரி பண்ணலாம், எதை செய்யலாம், எதை நம்ம விடணும், எதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணால் நமக்கு நிறைய நல்லது நடக்கும்னு பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதேமாதிரி ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பங்கு கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.